முருகனுக்கு மாலை அணியும் போது 108 மணிகள் கொண்ட ருத்ராட்ச மாலையை அணிய வேண்டும். அதில் 2 மாலைகளை அணிவது நலம். இதில் ஒரு மாலை பிரதானம். இதில் முருகனின் திருவுருவம் பொறித்த டாலரை அணிந்து கொள்ள வேண்டும். மற்றொன்று துணை மாலை. இதில் டாலர் அணிய வேண்டியதில்லை. விரத முறைகள்: பாய், தலையணை போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. வெறும் தரை அல்லது உங்களுடைய வேஷ்டியை விரித்து உறங்க வேண்டும். செருப்பு அணியக்கூடாது. முடி திருத்தம் செய்யக்கூடாது. மது, புகை போன்ற போதைகளை பயன்படுத்தக்கூடாது. தாம்பத்திய சிந்தனை அறவே கூடாது. யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது. முருகப்பெருமானின் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். உணவு முறைகள்: ஒருவேளை உணவு எடுத்துக்கொள்வது சிறப்பு. முடியாதவர்கள் 3 வேளையும் அரை வயிறு மட்டுமே உண்ண வேண்டும். பச்சை நிற வேஷ்டி, துண்டு அணிந்து கொள்ள வேண்டும். சட்டை அணிந்தாலும் துண்டு அவசியம். இருவேளையும் குளித்தல் வேண்டும். இருவேளையும் தீபம் ஏற்றி நமது சக்திக்கு ஏற்பட்ட நெய்வேத்தியம் படைத்து முருகனை வழிபடலாம். பூஜையின் போது திருப்புகழ், கந்தர் அலங்காரம், திருவிருத்தம், கந்தபுராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். இதையும் முடியாதவர்கள் 108 முருகன் போற்றியை கூறலாம். வாய்ப்பு கிடைத்தால் தினமும் ஆலயம் சென்று வழிபடலாம். குறைந்தது 6 நாட்கள், அதிகபட்சம் 48 நாட்கள் விரதம் இருக்கலாம். மாலையை கலட்டும் முறை: எங்கு மாலை அணிந்தோமோ அங்குதான் கலட்ட வேண்டும். உதாரணமாக திருச்செந்தூர் முருகனுக்காக மாலை அணிந்து கொண்டால் தரிசனம் செய்த பிறகு திருச்செந்தூரிலேயே மாலையை கலட்டக்கூடாது. வீட்டிற்கு வந்து பூஜை செய்துதான் மாலையை கலட்ட வேண்டும். அனைவரும் முருகனின் அருள் பெற்று நலமோடு வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு.